அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த வீடு நம்ம Madurai மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட விளாங்குடியில் விளாங்குடியில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த திசையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடய அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லா அருமையாக ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை திறந்து இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்துருவோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மினி பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வேலை முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் திங்ஸ் மட்டும் இன்னும் எடுக்காமல் இருக்குது. இந்த வீட்டோட முன்பக்கம் பாருங்கள். முன்னாடி கிரானைட்டில் கிட்டத்தட்ட நல்ல உயரமாக தலைவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு படி ஏறுற மாதிரி கிரானைட்டில் படி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த வீடு வடக்கு பார்த்த தலைவாசலோட தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னாடி கிரானைட் ஃப்ளோரு கிட்டத்தட்ட அஞ்சு படி ஏறி தான் நம்ம இந்த வீடோட உள்நுழையவே போகணும். அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் நல்லா உயரமாகவும் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைவாசல் கதவு அவ்வளோ அழகாக டீ குட்டில் வெல் பாலிஷ்டோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஹால் பகுதி பார்க்குறோம். தளத்தில் ஃபுல்லாகவே நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸ் நல்லா கிளாஸி லுக்கில், அதுவும் எஸ்பெஷலி கிரே கலரில் இந்த டைல்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக ஆப்போசிட் வாலில் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா சீலிங்கில் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க வித் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் நல்லா பெரிய பிரம்மாண்டமான ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலாக தான் இந்த லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. டிவி யூனிட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே சேம் பேட்டர்னில் தான் இந்த ரூம்லையும் டைல்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ஆப்போசிட் வாலில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம்லையும் சீலிங்கில் பாருங்கள், பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் வார்ட்ரோப் பார்த்தோம்னா ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இந்த டோருக்கு பின்னாடி ஒரு வார்ட்ரோப் இருக்குது. மொத்தம் ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப்பு இந்த பெட்ரூமில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸாக தான் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணப்பட்டிருக்கு. அது போக இந்த பெட்ரூம்லையும் நல்ல பிரம்மாண்டமாக ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு தான் அமைஞ்சிருக்கு. அது போக இந்த டாய்லெட் மேலே இருக்க சேந்திலையும் லாஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டாக தான் அமைஞ்சிருக்கு. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அதுபோக வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் பேஸ் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம மீண்டும் லிவிங் ஹால் பக்கம் வர்றோம். அதுக்கு நேர் எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், செப்பரேட்டாக ஒரு டோரோட பூஜா ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். பாருங்கள், ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த பூஜா ரூம்லேயும் சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த ஹால் பகுதிக்கு திருப்பி வர்றோம். அப்படியே நேர் ஆப்போசிட் சைடில் இந்த வீட்டோட கிச்சன் அமைஞ்சிருக்கு பாருங்கள். கிச்சன்லேயும் பிஓபி ஃப்ளவர் டிசைனோட என்ட்ரன்ஸ் ஆர்ச் அமைச்சிருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் மேடை அமைஞ்சிருக்கு. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. வெண்டிலேஷனுக்கு இங்கேயும் ஜன்னல் வசதி இருக்குது. கிச்சன் அண்டர் பூராமே லாஃப்ட் ஃபுல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆப்போசிட்டில் ரெண்டு டைரெக்ஷன்லையுமே ரெண்டு சின்னதாக மினி வார்ட்ரோப் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக தான் அமைஞ்சிருக்கு. அது போக செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்து நல்லா வெளிச்சமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பின்னாடியும் நமக்கு இடம் இருக்குன்றதுனால அந்த பக்கமும் நமக்கு புழக்கம் இருக்குது. கொஞ்சம் வேலை திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு முழுசாக தெரிய வாய்ப்பு இருக்காது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோடு அமைஞ்சிருக்கு. ரோடு உட்பட பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு வடக்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்கு. பில்டிங் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது சதுரடியில் பில்டிங் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு போர் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடியில் போர் போட்டிருக்காங்க. ஒரு முன்னாடி என்ட்ரன்ஸில் மினி பார்க்கிங் ஏரியா இருக்குது. இந்த வீட்டுக்கு பால் சீலிங் பண்ணியிருக்காங்க.
அது போக லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. இப்போ மாடியில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, கப்போர்டு வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ மேலே இருக்க பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் இப்போ உள்ள நம்ம பெட்ரூமை பார்க்குறோம். ஆப்போசிட் வாலில் கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூமில் டிவிக்கு ஒரு கேபினட் டிவி யூனிட் அமைச்சிருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மேலே சீலிங்லேயும் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த டாய்லெட் பாத்ரூம் இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் ஜன்னல் போயிடுச்சு, ஜன்னல் வசதி இருக்குது. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூமும் மேல் தளத்தில் இருக்க பெட்ரூமும் பார்த்துட்டோம். இப்போ திருப்பி மாடிக்கு வெளியே வர்றோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒரு பிவிசி டோர் கொடுத்து இங்கே ஒரு சின்னதாக ஒரு கிட்ஸ் ரூமாக கிட்ஸ் பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். அஃபீஷியல் யூஸு என்ன மல்டி பர்பஸாக இங்கே ஒரு சின்னதாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இந்த ரூம்லேயும் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது. இந்த ரூம்லேயும் மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த ரூம்லேயும் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆக தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட அருமையாக அமைஞ்சிருக்க இந்த வீட்டுக்கு விலை ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நண்பர்களே.